இதுதான் இவர்கள்ட்ட ஆதாரம். இந்த பலவீனத்தை வைத்து தான் நம்மளை வந்து நிரந்தர நரகத்துக்கு கொண்டு போவதற்கு அழைக்கிறார்கள். இதெல்லாம் கணக்கு, இது கொள்கைக்கு இது சம்பந்தமே கிடையாது. உலகத்துல உள்ளது அல்ல பரவி விட்டு விட்டான், தூக்கி எறிஞ்சு விட்டான். நல்லவனும் கிடைக்கும். ஒரு கையில ஒரு சில்லற காசை மாத்தி வச்சு நான் வீசினேன்னு வைங்களேன், யாருக்கு வேணாலும் கிடைக்கும்ல. ஒருத்தர் அஞ்சு கிடைக்கும், ஒருத்தர் ரெண்டு கிடைக்கும், ஒருத்தர் கிடைக்காம போயிடும். அந்த மாதிரி எல்லாம் வீசி எறிஞ்சிருக்கிறான். நல்லவன் கெட்டவன் பார்த்து பொறுக்கி எடுத்து கொடுக்கறது அங்க இருக்குது. பொறுக்கி எடுத்து அங்க பார்க்க போறோம். அந்த Thowheedல இருந்த காரணத்தினால என்ன நன்மைங்கிறது எங்க தெரியும்? அங்க போகும்போது நிரந்தர நரகத்துல போய் வாடும் போது அப்ப நாங்க பேசுவோம். நிரந்தர நரகத்துல போய் அதுல வாட்டும் போது பத்தியாடா யார் சொன்ன சரி, அப்பதான் பிரிச்சு அடிப்பான்ல. இங்க பிரிச்சு அடிக்க மாட்டேங்கிறான். பிரிச்சு என்ன செய்ய மாட்டேங்கிறான்? நல்லவனுக்கு ஒரு இது, கெட்டவனுக்கு ஒண்ணு கொடுக்க மாட்டேங்கிறான். அங்கதான் என்ன செய்யறான்ல, நிரந்தர நரகத்துக்கு போற ஒரு லிஸ்ட் வச்சிருக்கிறான், நிரந்தர சொர்க்கத்துக்கு போற ஒரு லிஸ்ட் வச்சிருக்கிறான். ஏகத்துவத்துல இருந்தவனை தவிர எவனும் சொர்க்கத்துக்கு போக முடியாது. சிறுக்கு வைத்த எவனும் ஒரு காலத்திலும் அவன் சொர்க்கத்தினுடைய வாடையை நுகர முடியாது. அதுக்கு தான் இந்த கொள்கையில் இருக்கணும். இந்த ஏகத்துவ கொள்கையில் நம்ம இருப்பதற்கான அடிப்படை காரணம் என்ன? இந்த உலகத்தின் விளைவு அல்ல, மறுமையில் நம்ம வெற்றி பெற வேண்டும். மறுமை வாழ்க்கைக்காகத்தான் இந்த Islam த்தில் இருக்கிற. Islam மே வேணாம், உலகத்தில் ஜாலியா இருந்துட்டு போயிடலாம். Islam இல்லைன்னு சொன்னா எந்த கட்டுப்பாடு கிடையாது. தண்ணி அடிக்கலாம், திருடலாம், மோசடி பண்ணலாம், எல்லா விதமான கெட்ட பழக்கங்களையும் செய்யலாம், யாரும் கேட்க மாட்டாங்க. அதெல்லாம் விட்டுட்டு இதுக்கு வந்திருக்கிறோம். உலகத்தை கணக்கு பண்ணி வந்திருக்கிறோம். இந்த உட்கார்ந்து தூங்கலாமா நல்லா? ராத்திரி வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்க இல்லைங்க. உலகத்தை கணக்கு பண்ணா நம்ம என்ன செய்யணும்? தூங்கல செய்யணும் போய். மனிதனோட இயற்கை என்ன? ராத்திரில தூங்குறதானே இயற்கை, கண்ணுக்கு ஓய்வு கொடுக்கறதானே இயற்கை. அது அதை வென்று எதுக்கு இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறோம்? அது மறு மறுமைக்காகத்தான், உலகத்துக்கு கிடையாது. அப்ப நம்ம செய்கிற பசியா இருக்கணும், நோன்பை எது வைக்கிறோம்? திங்கிறது நல்லதா, திங்காம இருக்கிறது நல்லதாடா? எது நல்லது? திங்கிறதா நல்லது. அதுதான் நல்லா. எல்லா அநியாயமும் அதுதானே பண்றான். ஒரு ஜான் வயிறு இல்லாட்டி உலகத்திலே கலாட்டாங்கிறான். இந்த ஒரு ஜான் வயிறு தான் நம்ம வழியே நடக்கிறது. அப்ப திங்கிறது தான் நல்லதுன்னு தெரியும் போது ஏன் திங்காம இருந்தீங்க? எதுக்கு ஒரு மாசம் பட்டினியா கிடந்தீங்க பகல் பூரா? அப்ப மறுமைக்காகத்தான். இந்த உலகத்து கணக்கு கிடையாது, மிச்சப்படுத்துறதா இருந்தோம். அப்ப நம்முடைய எல்லா இபாதத்துகளா இருந்தாலும், கொள்கையா இருந்தாலும், கோட்பாடுகளா இருந்தாலும் நீங்க எங்க தடுமாறுவீங்க? உலகத்துல என்னமாவது ஏற்படும் போது உடனே அது நம்ம சம்பந்தம் இல்லாம முடிச்சு போடுறது. சம்பந்தம் இருந்தா முடிச்சு போட்டா பரவாயில்ல, சம்பந்தம் இல்லாம என்ன செய்யறது? மத்தவன் செத்தா நம்ம அப்படி சொல்லவே மாட்டேங்கிறோம். எத்தனை பேர் கபர் வணங்கினா நீங்க இப்படி சொல்றாங்க சொல்லலாம். நாங்கள் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்யும் பொழுது பெரிய பெரிய ஸ்டார் ஹீரோக்கள்லாம் இருந்தார்கள், பெரிய ஸ்டார் பேச்சாளர்கள், நட்சத்திர பேச்சாளர்கள் இருப்பாங்க. பேச்சு அன்னைக்கே ஒரு கூட்டத்துக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் வாங்குவாங்க. அவங்க எல்லாம் இப்ப எங்க ஒத்தனையும் காணாங்க பாருங்க. எல்லாம் எப்படி தொடச்சிருக்கிறான். Thowheedக்கு பேச்சாளர்கள் அவ்வளவு உண்டாக்கி விட்டுவிட்டு இந்த சிறுக்கு மீளாத சீசன் பேச்சாளர் ஒத்தனையும் காணா. பெரிய பெரிய பிரமுகர்கள், பெரிய பெரிய தலப்பாக்கள்லாம் தொடச்சி எடுத்த மாதிரி பண்ணியிருக்கான். அதை பத்தி நாங்க பேசியிருக்கோமா? அது பேச மாட்டேங்க. அப்படி வந்தவன் நாளைக்கு இப்படியும் வரும். அது அளவுகோல் கிடையாது, புரிய வைக்கிறதுக்கு சொல்றோம். அந்த மாதிரி அல்ல தொடச்சு கூட எடுத்திருக்கிறான். நாம பேசுவது கிடையாது. அவர்கள் எவ்வளவு கஷ்டங்கள் துன்பங்களுக்கு ஆளாவார்கள், அது ஒரு பிரச்சனை. ஏன் மறுமைக்காக இந்த கொள்கையில் நாங்க இருக்கிறோம், உலகத்தினுடைய விளைவுக்காக வேண்டி இல்ல.